ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தில் வியாழக்கிழமை நாம் சிறப்பாக அன்னதானம் செய்தோம். என்ன சாப்பாடு செஞ்சோன்னா இப்போ பார்க்கலாம். காரக்குழம்பு சாதம், அதாவது புளிக்காரக்குழம்பு சாதம். அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்மளுடைய அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு பெருசாக. அதில் தேவையான அளவு எண்ணெய் நிறையா ஊற்றணும். ஏன்னா காரக்குழம்புன்னும் போது எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க. நாம் எண்ணெய் நிறையா ஊற்றியாச்சு. அப்புறம் கடுகு போட வேண்டியது தான். கடுகு போட்டுடுங்க. கடுகு நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் ஜீரகம், வெந்தயம், சோம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா போடுங்க. அது போட்டோடனே வெங்காயம் போட்டிங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இப்பயே போட்டுடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கணும். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிற வரைக்கும் வதக்கிக்கினே இருங்க அதை. அதுக்கப்புறம் தக்காளி, அதுவும் நல்லா வதங்கணும். தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க இப்போயே. ஏன்னா உப்பு போட்டுட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக அது எண்ணெயில் வெந்துடும். தேவையான அளவு உப்பு இப்போயே போட்டுடலாம். ஏன்னா உப்பு போட்டால் சீக்கிரமாக அந்த தக்காளியும் வெங்காயம் வதங்கிடணுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான். அதேமாதிரி அடி பிடிக்காது. நல்லா வதக்குங்க. இப்போ பச்சை பட்டாணி, நம்ம காரக்குழம்புக்கு பச்சை பட்டாணி. அப்புறம் காய்கறி, முள்ளங்கி, அவரைக்காய், பீன்ஸு, என்ன காய்கறி இருக்கோ அது எல்லா காய்கறியும் போடலாம். நாம் போட்டது முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, அவரைக்காய், இது எல்லா காய்கறியும் போட்டாச்சு. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ வந்து நாம் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள், நம்ம வீட்டு சமையலுக்கு பண்ணுவோம்ல அந்த மாதிரி இது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மிளகாய் தூள். கார குழம்புக்கு நிறைய கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்க்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா கலருங்க. நல்லா கலரிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள் எப்படி கொதிக்குது. நம்ம அதுக்காட்டியும் அரிசியை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா எடுத்தாந்து போட வேண்டியதுதான். அரிசியை ஊற வச்சு அதை போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. அரிசியை ஊற வச்சாச்சு. பாருங்கள் சாதம் எப்படி தலை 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 நல்லா கொதிக்குது. இதை இன்னொரு முறை கிளறி விடணும். ஏன்னா அடி பிடிக்குன்றதுனால கிளறி விட்டுட்டு புளி கரைச்சல் கொஞ்சம், அப்போ தான் நல்லாயிருக்கும். புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கிறோம், அதையும் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா ஒரு கலர் கலரிட்டு அதை மூடி வைக்கணும். நல்லா கலர் எப்படி கொதிக்குது பாருங்கள். நல்லா கிளறி விட்டுட்டு நான் அடி பிடிக்கிறதுனால கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ மேலே கொத்தமல்லி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான காரக்குழம்பு சாதம் ரெடி ஆகிடுச்சி. நாம் அப்பாவுக்கு படைச்சிட்டு சந்தோஷமாக அன்னதானம் செஞ்சோம். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சாய்ராம்.